21. நண்டுகளுக்கு நீல நிற இரத்தம் உள்ளது, ஏனெனில் அதில் செம்பு அடிப்படையிலான ஹீமோசயனின் உள்ளது. 22. கூனி திமிங்கலங்கள் புத்திசாலிகள், அவை வேட்டையாடுபவர்கள், தங்கள் இரையைப் பிடிக்க குமிழி வலைகளை உருவாக்குகின்றன. 23. பிஸ்டல் இறாலுக்கு ஒரு சக்திவாய்ந்த குத்து உள்ளது, அதன் நகத்தின் சத்தம் துப்பாக்கிச்சூட்டை விட சத்தமாக இருக்கும். 24. அழியாத ஜெல்லிமீனை டெர்டோப்சஸ் டோனி என்று அழைக்கப்படுகிறது, அது தனது இளமைப் பருவத்திற்கு திரும்ப முடியும், இது உயிரியல் ரீதியாக அதை அழியாததாக மாற்றும். 25. எந்த எலும்புகளும் இல்லை, சுறாக்களின் எலும்புக்கூடுகள் முழுவதுமாக குருத்தெலும்பினால் ஆனவை. 26. ஆங்லர்மீன் ஆழமான கடலில் ஏமாற்று வித்தையின் வல்லுநர்கள், ஒரு ஒளிரும் தூண்டிலை பயன்படுத்தி தங்கள் உணவை ஈர்க்கின்றன. 27. ஈல்கள் கவர்ச்சியானவை, அவை இனப்பெருக்கம் செய்ய நன்னீரிலிருந்து உப்புநீருக்கு இடம்பெயர்கின்றன. 28. கடல் வெள்ளரிகள் ஒரு தனித்துவமான பாதுகாப்பைக் கொண்டுள்ளன, அவை தங்கள் உள் உறுப்புகளை வெளியேற்றி பின்னர் அவற்றை மீண்டும் வளர்க்க முடியும். 29. டார்டிகிரேடுகள் நீர் கரடிகள் சிறியதாக இருந்தாலும் கடினமானவை, நீர்வாழ் சூழல்களில் தீவிர நிலைமைகளை தாங்கி வாழ்கின்றன. 30. உலகின் அசிங்கமான விலங்காக அடிக்கடி குறிப்பிடப்படும் ப்ளாப்ஃபிஷ், ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து கடற்கரைகளுக்கு அப்பால் ஆழமான கடலில் வாழ்கிறது. 31. பறக்கும் மீன்கள் இயற்கையான சறுக்குபவர்கள், வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிக்க அலைகளுக்கு மேலே பறந்து செல்கின்றன.